சேலம் தாசநாயக்கன்பட்டி ஸ்ரீ சக்தி காளியம்மன் திருக்கோவிலில் தை மாத திருவிழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஸ்ரீ வராகி அம்மனுக்கு ஆரஞ்சு பட்டு சேலை கட்டி பலவித கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள், நறுமண மலர் மாலைகள், நகை கிரீடம் அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். ஆலய வளாகத்தில் மகாலட்சுமி தேவியாக விளங்கும் திருவிளக்கை சிறப்பாக அலங்கரித்து தொடர்ந்து அர்ச்சகர் குங்குமத்தாலும் மஞ்சள் உதிரி பூக்களாலும் திருவிளக்கிற்கு அர்ச்சனை செய்ய ஆலயம் முழுவதும் ஆலயத்தின் வெளிப்புறமும் மேடை அமைத்து பக்தர்கள் குத்து விளக்கு ஏற்றி வைத்து குத்து விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அலங்கரித்த திருவிளக்கிற்கு நெய்வேத்தியம் செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பெண்கள் ஏற்றி வைத்திருந்த குத்து விளக்கிற்கும் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கற்பூர தீபாராதனை அர்ச்சகர்கள் காண்பித்தார்.
ஆவாஹயாமி ஸ்ரீகாந்தகல்ய நிவேசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் கரோமி மண்டலம் பூஜயாமி நமோ நம.
தொடர்ந்து ஆலய பரிவாரத்தில் காட்சியளிக்கும் தெய்வங்களான ராகு கேது பகவானுடன் காட்சி தரும் ஸ்ரீ விநாயகர் மற்றும் வெள்ளையம்மாள், பொம்மியம்மாள் சமேத மதுரை வீரன், சப்த கன்னிகள் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு நெய்வேத்தியங்கள் சமர்ப்பித்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ சக்தி காளியம்மன் ஸ்ரீ வராகி அம்மன் கோவில் ட்ரஸ்ட் மற்றும் நிர்வாக கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
சேலம் மாவட்டம் தாசநாயக்கன்பட்டியில இந்த கோயில் இருக்கு. ஸ்ரீ சக்தி காளியம்மன் சொல்லுவாங்க. இந்த கோயிலோட பெருமை என்னன்னா, இங்க வந்து நாங்க 10 வருஷமா இந்த கோயில வந்து மகளிர் குழு சார்பா திருவிளக்கு பூஜையை நாங்க நடத்திட்டு இருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் நம்ம திருவிளக்கு பூஜையில கலந்துக்கிட்டா இந்த கோயில்ல வந்து கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணமும் ஆகும். நம்ம நிறைவேற இது வேண்டுதல் எல்லாமே வந்து கண்டிப்பா நடக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்க வந்து குழந்தை பாக்கியம் வந்து இங்க நிறைய பேர் வளகாப்பு செஞ்சுட்டு போயிருக்காங்க. இந்த கோயில்ல இங்க பாத்தீங்கன்னா நிறைய வராகி அம்மன் பூஜை நடக்குது. வருஷம் மாசம் மாசம் வந்து தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, இங்க வாரம் மாசம் மாசம் வந்து உங்களுக்கு வளர்பிறை பூஜை நடந்துட்டு இருக்கு. இந்த நல்லா சக்தி வாய்ந்த காளியம்மன் இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து நல்ல சிறப்பா வந்து பண்டிகை போய்கிட்டு இருக்கு. இங்க இந்த கோயில்ல கல்யாணம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா கல்யாணம் இந்த கோயில்ல நிச்சயமா நடந்துட்டு இருக்கு. நீங்க வரவங்க கண்டிப்பா இந்த கோயில வந்து பிரார்த்தனையும் கண்டிப்பா நிறைவேறும்.
சரி, எத்தனை பேர் கலந்துருக்காங்க?
இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருஷம் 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 பாத்தீங்கன்னா 150 பேர் கிட்ட வருஷம் வருஷம் கலந்துகிட்டு இருக்காங்க இந்த கோயில்ல. என்னோட பேர் சரண்யா. நாங்க பாத்தீங்கன்னா மகளிர் குழு சார்பில், மகளிர் குழுவுல வந்து நிறைய பேர் இருக்கிறோம். நாங்க கிட்டத்தட்ட 100 பேர் கிட்ட இந்த குழுவுல நாங்க இருக்கிறோம். எல்லாரும் வருஷம் வருஷமா இந்த கோயில்ல சிறப்பா நாங்க இந்த மகளிர் பூஜையை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நாங்க.
சேலம் மாவட்டம் தாசநாயக்கன்பட்டிங்க. இங்க இருக்கிறது வந்து ஸ்ரீ சக்தி காளியம்மன் திருக்கோவில். ரொம்ப பழமையான கோவிலுங்க. இந்த கோவில்ல வந்து என்ன வேண்டுதல் நீங்க வச்சீங்கனாலும் நிச்சயமா அது நிறைவேறும். அதாவது நாங்கெல்லாம் மகளிர் குழு இங்க நடத்திட்டு இருக்கோம். 10 வருஷமா மகளிர் குழு நடத்திட்டு இருக்கோம். இந்த மகளிர் குழு சார்பாக ஒவ்வொரு வருஷமும் திருவிளக்கு பூஜை இங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த திருவிளக்கு பூஜையில ஏகப்பட்ட பெண்கள் வெளியூர்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த திருவிளக்கு பூஜையில கலந்துக்கிற பெண்களுக்கு எல்லாமே சீக்கிரமா விரைவா திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பேரு சீக்கிரமா கிடைக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அதே சமயம் ஒவ்வொரு மாசமும் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமின்ட்டு ரெண்டு பஞ்சமிக்கும் சிறப்பா பூஜைகள் நடைபெறுதுங்க. வராகி அம்மனுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறுது. அந்த வராகி அம்மன் பூஜையில கலந்துக்கிறவங்க எல்லாருமே அவங்களுடைய வேண்டுதலை மனசுல நினைச்சுக்கிட்டு தேங்காயில விளக்கு போடுறதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. தேங்காயில நெய் ஊத்தி சிகப்பு திரியில விளக்கு போடுவாங்க. அப்படி தீபம் ஏத்தி அந்த அம்மனை மனசார பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள் அது எல்லாமே விலகி குடும்பத்துல எல்லாம் நன்மை நடக்கும். எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். என்னுடைய பேர் காயத்ரி.